ஸ்காண்டிக் தமிழ் இப்போ டிக்டாக்ல எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஒரு 2 மாசமா தீவிர ரசிகனா இருக்கிறேன் ப்ரோவோட. வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
உண்மையா அவர் வீடியோல எனக்கு பிடிச்ச வந்து தமிழ், தூய தமிழ்னு சொல்லலாம். அதாவது சுத்தமான பால் என்ன மாதிரி
மண் போட்டா மண் விழா என்று சொல்லி சொல்லுவாங்க. நல்லூர் திருவிழா மாதிரி நாளைக்கு இருக்கும்.
உங்களோட பேரே தெரியாம இருக்கலாம். என்ன பேர் உங்களோட?
ரெண்டு பேரும்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் ஸ்டூடெண்ட் சதீஷ். இன்றைக்கு எங்க நிற்கிறோம்னு சொன்னா ஸ்வீடன்ல இல்லை, ஒஸ்லோல நிற்கிறோம். இதில் பார்க்க தெரியும் கொஞ்சம் வித்தியாசமான கட்டிடங்கள், ஏற்கனவே நீங்கள் பார்க்காத இடமா இருக்கும். கனகாலத்துக்கு பிறகு வீடியோ போட்டாலும் ஒரு 2-3 காணொலி ஒஸ்லோக்கு வந்த இடத்துல எடுப்போம்னு சொல்லி போடுவோம்னு சொல்லி இதில் வந்து நிறைய மாற்றம், ஒஸ்லோட ஒரு 10-15 வருஷத்துக்குள்ள நிறைய மாற்றம் இருக்குது. அப்படியான ஒரு புதிய ஒஸ்லோவை இன்றைக்கு இந்த காணொலியில் காண போகிறோம். அப்படியே தொடர்ந்து எங்களோட நீங்களும் வாங்க, எப்படி இன்றைக்கு இந்த ஒஸ்லோட காணொலி வந்து இருக்க போன்றது பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. இப்போ வந்து மெயினாக வந்து oslo டவுனுக்கான இருக்கும். கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் பார்க்குற இடமெல்லாம் ஒரு காலத்தில் கடலாக இருந்தது. கடலை மூடி இப்போ வந்து இந்த கட்டிடங்கள்லாம் சும்மா என்ன சொல்கிறது, ஒரு காளான் எப்படி முளைச்சி கடலாண்டு வருமோ அதுக்கேற்ற மாதிரி வித்தியாசமான கட்டிடங்கள் நிறைய. உண்மையிலேயே நீங்கள் யோசிக்கலாம் வந்து Norway வந்து பெரிய ஒரு நாடு, ஆனால் கொஞ்சம் ஒரு இடத்துல சனம் வந்து கூடியிருக்கும். இருந்தும் வந்து ஏன் அந்த காட்டை வெட்டாமல் கடலை நிரப்பின சொன்னால் உண்மையிலே இயற்கையை வந்து பாதுகாக்கிறதுல Scandinavia நாடு உண்மையாக அதில் ஒரு பெரும் பங்கு இருக்குது. அந்த வகையிலையும் ஒரு வடிவுக்காகவும் கடலை நிரப்பி நிறைய கட்டடம் இருக்குது. அதைத்தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கீங்க. இப்போ வந்து நாங்கள் சரியாக இருக்கிறோம் வந்து ஒஸ்லோவில் பியோர்விக்கான்னு சொல்லி ஒரு புதிய நகரம்னே சொல்லலாம். இதில் பாருங்கள், அந்த வீடு என்ன கட்டி கொண்டு இருக்கிறாங்க. இந்த வீட்டுல கூரையும் அதாவது சிவரும் ஒரே நிறமாக இருக்குது. எது கூரை எது சிவருன்னு கூட தெரியாத அளவுக்கு இருக்குது. இதில் வந்து ஒரு செயற்கையான ஒரு கடற்கரை மாதிரி, அதாவது இருந்த கடற்கரைக்கு மேலே பாருங்க ஒரு சின்ன ஒரு பழைய வேலை அடித்து வெயில் காஞ்சி குளிச்சு ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய இடம் ஒன்று இருக்குது. அதோட இங்கே கயாக் இருக்குது. போட்டிங் எல்லாம் வச்சு சும்மா பழைய நோர்வேயான ஒரு காலத்தில் நாங்கள் இருந்த நோர்வேயான தெரியாம அளவுக்கு மாற்றம் இருக்குது. பாருங்க, இன்னும் கட்டடம் கட்டிக்கொண்டே இருக்கணும்.
வணக்கம், நான் ஜெஃபர். நான் oslo பார்க்க போறேன்.
இதில் பாருங்க, அதாவது நாளைக்கு வந்து ஸ்வீடன்ல நேஷ்னல் டே. அந்த நேஷ்னல் டேக்காக புதிய ராட்டினம் எல்லாம் கொண்டு வந்து ஒரு தற்காலிகமாக இந்த ஒஸ்லோவின் அழகை காட்டுறக்காக வந்திருக்குது.
உண்மையிலேயே இப்படியான நாடுகளில் இது நிரந்தரமாக வச்சா இன்னும் நல்லா இருக்கும். இந்த லண்டன் மாதிரி இல்லை ஆஸ்திரேலியா மாதிரி எல்லாம் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் இல்லை. ஆனால் இன்றைக்கு தற்காலிகமாக கொண்டு வந்து வச்சாலும் நல்ல பெருசாக தான் இருக்கு. ஒருக்கா பார்ப்போம் அந்த வியூவும் எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்றைக்கு தான் நாங்கள் பார்க்க போகிறோம். என்னோட சேர்ந்து நீங்களும் பார்க்குறது எனக்கு இன்னும் நல்ல சந்தோஷம். இதில் பாருங்க, ஓப்ரா ஹவுஸ் வந்து உண்மையிலேயே இதுதான் இந்த இதுக்குள்ளேயே முதல்ல எனக்கு தெரிஞ்சு கடலுக்குள்ளே கட்டின கட்டடம்னு நினைக்கிறேன். இதுக்கு பிறகு இந்தியாவில் எல்லாம் பட படண்டு வீடுகள் எல்லாம் கட்டி இந்த இடம் அப்படியே தலைகீழாக மாறிட்டுன்னு சொல்லலாம். அதில் மாற்றம் இருந்தால் கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நாங்களும் இந்த ராட்டினத்தில் போய் சுற்றி பார்க்க போகிறோம். நான் நினைச்சேன் உண்மையாக ஒரு டைம் ஒன்று இருக்குன்னு சொல்லி, ஆனால் எல்லா டைமும் போகுது. 4 பேர், அதாவது ஒரு குரூப் பில்லியன் போட்டிருக்காங்க. ஒரு குரூப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா 4 பேருக்கு அதாவது 396 குரோன், ஒரு ஆளுக்கு 99 ரூபா படி. அதே நீங்கள் ஒவ்வொரு ஆளாக வந்தீங்கன்னா 119 குரோன். 4 4 பேராக வந்தால் உண்மையாக லாபம், அதாவது ஒரு 20 ரூபா லாபம். நாங்கள் 5 பேருடைய 4 பேர் ஒரு குரூப் டிக்கெட்டும் ஒரு சிங்கிள் எடுத்துருக்கோம். எனக்கு மிச்சத்தை மேலே பார்ப்போம் வாங்க. ராட்டினத்தில் வந்து உரிமையாளர் வந்து ஒரு நோர்வேஜன், ஆனால் அது வந்திருக்கு வந்து ஹொலாண்டில் இருந்து, நெதர்லாண்டில் இருந்து தன்னை நாட்டு அழகை தன்னை மக்களுக்கு காட்டணும்னு சொல்லி இங்கே கொண்டு வந்து விட்டுருக்கணும். இன்னொரு மாதம் தான் இருக்குமாம், 6ஆம் மாதம் மட்டும் இங்கே இருக்குமாம். நீங்களும் முடிஞ்சால் oslo இருக்கிறார்கள் வந்து பாருங்க இந்த அழகை. இந்த இது வந்து ஒரு சந்தர்ப்பம் உண்டு. 6ஆம் மாதத்துக்கு பிறகு வேறு வேறு பகுதிக்கு கொண்டு செல்ல போகிறாங்க இந்த ராட்டினத்தை. இந்த கூட்டுக்குள்ள வந்துட்டோம். ஒவ்வொரு கொஞ்ச நேரத்துக்கும் அதாவது நாங்கள் ஒரு 5 நிமிஷம் அப்படி போல எனக்கு அந்த கேப்புக்குள்ள இறக்கி இறக்கி ஏற்றினோம். பார்ப்போம், இனி மேலே போனால் தான் தெரியும் என்ன சொல்லுதுன்னு சொல்லி. இது வரைக்கும் கீழே பார்த்த ஸ்லோவுக்கும் மேலே இருந்து பார்க்குறது உண்மையிலேயே நல்ல ஒரு வித்தியாசமாக வியூ ஒன்று இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன சொல்லி பார்ப்போமே. வா, இங்க பாருங்க, ஆரம்பமே அமோகம். அதாவது இப்ப உண்மையா நாங்க நிக்கிற இடத்துக்கிட்ட தான் அந்த ஹார்பர் இருக்கு. இதுல பாருங்க, பேசஞ்சர் ஏற்றிட்டு வர கப்பல் வந்து பெரிய கப்பல் ஒன்று போகுது. இன்னொரு வியூ உண்டு. நார்மலா நாங்க இது வந்து ரோட்ல இருந்து பாக்கிக்க ஒரு சின்ன ஒரு கட்டிடம் ஒன்று நகரமா இருக்கும். ஆனா அதே இது நாங்க இந்த உயரத்துல இருந்து பாக்கல வேற லெவல். உண்மையிலே நல்ல ஒரு நேரத்துல நாங்க வந்திருக்கோம் இந்த இடத்துக்கு. நல்ல பெரிய யோசனை வந்து உண்மையா. இங்க பாருங்க, எவ்வளவு குட்டி குட்டி தீவுகள். அதாவது ஸ்வீடன் மாதிரி தான், Norway, டென்மார்க் கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே அமைப்பை தான் கொண்டுள்ளது. நிறைய தீவுகள், இடைக்கில இடைக்கில தண்ணி எல்லாம் இப்படி இப்படி போய் கடல் வந்து சூடு இருக்கல கண்கொள்ளா காட்சி.
சூப்பரா இருக்குது, சூப்பரா இருக்குது.
இங்க பாருங்க, கடலுக்குள்ள ஒரு சின்ன ஒரு குட்டி மிதப்பு, அதாவது மிதப்புல கண்ணாடி துண்டுகளை வச்சு பொருத்தி ஒரு வித்தியாசமான ஒரு வடிவம் வந்தது.
இது நெக்ஸ்ட் லெவல்.
இது வந்து இருக்குது கிட்டத்தட்ட ஓப்ரா ஹவுஸ்க்கு பக்கத்துல. உண்மையா அந்த ஓப்ரா ஹவுஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 வருஷத்துக்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த நேரம் ஒரு பிரம்மாண்டமா இருந்துச்சு. இப்ப பக்கத்துல நிறைய கட்டுறம் வந்தோடனே இதுல அளவு வந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி அமர்ந்துட்டு, அதாவது நோமலா சின்ன ஒரு கட்டுற மாதிரியே தெரியுது. இதுல வந்து சொல்ற அளவுக்கு பெரிய சனம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 6-7 கூட்டுக்குள்ள சனம் இருக்குது. காரணம் என்னன்னா, இப்ப நாங்க வந்து ஒரு 4 மணி பின்னரம் போல இன்னொரு ஒரு 6-7 மணிக்கு தான் உண்மையான வேலை முடிஞ்சு சனங்கெல்லாம் வேற இந்த இடம் பிஸியா இருக்கும். அந்த நேரம் நல்ல சனமா இருக்கும். ஆனா இப்ப எங்களுக்கு நல்ல ஒரு நேரம் என்னன்னா, கொஞ்சம் 2-3 ரவுண்ட் சுத்தி காட்டுவேன் நம்ம, அதாவது ஆட்கள் இல்லாதபடியா கொஞ்சம் விளம்பரம் தானே. அந்த ரீதியில உங்களுக்கும் எந்த நேரம் உங்களுக்கு சரி வருதோ அந்த நேரத்துக்கு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் பாருங்க எப்படி இந்த கட்டுறம் பண்ண மேலெல்லாம் பச்சை புல்லா இருக்குது, கூரைக்குள்ள கீழே வந்து ஒரு கடற்கரையை வந்து இதுல வந்து தொடுத்துருக்கு.
மாமா மாமா பெரியம்மா பெரியம்மா மாமா,
கிட்டத்தட்ட இப்படிதான் கொழும்புல வந்து போர்ட் சிட்டி வந்து ஒரு காலத்துல வரும்.
இது நெக்ஸ்ட் லெவல்.
அது
ஜப்பான்.
Next time.
இது
இப்ப கிட்டத்தட்ட நாங்க கத்தின காசுக்கு 3 சுத்து 3 முறை சுத்தி காட்டியிருக்கு. கொடுத்த காசு உண்மையா கணக்கு. இப்ப இதை விட திருப்பி திருப்பி போனோம்னா கூடமாக இருக்கும். 3 தரம் போனபடியா அழுக்கையும் இல்லை, காணாத மட்டும் இல்லை. அதை படம் எடுத்து நீங்க வீடியோ எடுக்கணும்னா கூடி எல்லாத்துக்குமே நல்ல கணக்கான நேரம் வந்து. அப்படியே வந்தாண்டா பக்கத்துல வந்து ஒரு ஐஸ்கிரீம் கடை, ஐஸ்கிரீம் வண்டி வந்தா அதிசயம் என்னன்னா, Norway ல உண்மையா கடற்கரை வந்து மணல் வந்து இல்லை, கிட்டத்தட்ட கல்லும் கொஞ்சம் குருணைகளாக தான் இருக்கும். இங்க வந்து மணல் எல்லாம் கொட்டி ஒரு சின்ன ஒரு கடற்கரை ஃபீலிங்கை உருவாக்கி விட்டுருக்கிறோம். எங்களோட குட்டி சின்ன ஐஸ்கிரீம் குடிச்சு என்ஜாய் பண்றாங்க. எப்படி இருக்கு ஐஸ்கிரீம் குடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வெயிலும் அடிக்குது பாருங்க. அப்ப ஐஸ்கிரீம் குடிக்காட்டிக்கு ஐஸ்கிரீம் விற்கிறவங்களுக்கு மரியாதை இல்லையே. அப்போ ஒரு ஐஸ்கிரீம் குடிச்சு போட்டு இனி அப்படியே போவோம், அங்கால என்னென்ன இருக்குன்னு சொல்லி. உண்மையிலேயே இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வந்து நம்ம அந்த வேலை முடிஞ்சிட்டு இப்போ வந்து கொண்டிருக்கு நம்ம ஒவ்வொரு ஆட்களாம். இன்னும் ஒரு கொஞ்சம் நேரத்தில் பார்த்தா உண்மையாக நல்ல ஒரு சனமாக இருக்கும் இந்த இடங்கள்ல. ரெஸ்டாரண்ட் சரி, அல்லது காஃபி ஷாப் சரி, ரெண்டுமே ஐஸ்கிரீம் கடைண்டாலும் என்னண்டாலும் சனம் வந்து ஃபுல்லாக இருக்கக்கூடிய இடம் தான் அந்த இடம் வந்து.
இப்படியே நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நகர மத்திய பகுதிக்கு போவோம். பாருங்க, இப்போ நாங்கள் வந்து ஓபரா ஹவுஸுக்கு மேலே நிற்கிறோம். அதுக்கு பக்கத்துலேயே இப்போதைக்கு ஒஸ்லோவில் புதுசாக இப்போ கட்டின ஒரு கட்டடம் வந்து, அதாவது இந்த கட்டடம் தான் புதிய பெரிய லைப்ரரி வந்து, அதாவது பெரிய நூலகம் வந்து இப்போ எவ்வளோ ஒரு டவுனுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அது அமைப்பு நல்ல வித்தியாசமாக இருக்குது. அதாவது எல்லாமே கிட்ட கிட்ட. உண்மையிலேயே ஒஸ்லோன்றதே ஒரு சின்ன ஒரு டவுன் தான். அதுக்குள்ளே வந்து எது இருந்தாலும் ஒரு கொஞ்சம் இடத்துக்குள்ள ஒரு கொஞ்சம் குறுகிய நேரத்துக்குள்ளேயே எல்லாத்தையும் பார்க்கலாம். இப்போ அதையும் என்ன சுருக்கி எல்லாத்தையும் ஒரு சின்ன ஒரு இடத்துக்கு கொண்டு வந்திருக்கான்ற மாதிரி தான் எனக்கு இருக்குது. உண்மையிலேயே பார்க்க ஒரு அழகாகவும் இருக்குது, அதை விட எல்லாம் ஒரு வித்தியாசமாகவும் இருக்குது. இப்போ வந்து ரோட்டை கடந்து நாங்கள் வந்த வழிக்கே போய் ஒஸ்லோவின் பிரதான புகையிரத நிலையம், அதாவது மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே வரக்கூடிய இடத்துக்கு தான் அங்கால பக்கம் இருக்குது. அதாவது இந்த புதிய லைப்ரரி கிட்ட தான் அது இருக்குது. உண்மையா நல்லா காற்று, ஏனெண்டா கடற்கரை வந்து கூடுதலாக எப்பயும் காற்றா இருக்கும். ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் கூட இருக்குமா கிடக்குது. நிற்க இல்லாமல் இருக்குது. சில நேரம் சவுண்ட் எப்படி வருதோ தெரியல. மைக் ஃபில்டர்லாம் போட்டு இருக்கு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதை இதில் ஃபுட் ட்ரக் எல்லாம் வந்து நிற்கிது. கூடுதலாக நான் நினைக்கிறேன் வெயில் காலங்களில் இப்படி வந்து நிற்கிற போல முதல் கூட இல்லை. இப்போ சம்மருக்கு வந்து வித்தியாசமாக ஒரு பிஸ்னஸாகவும் இருக்கும். எங்களுக்கும் வந்து நினைச்ச நேரம் நினைச்ச இடத்துல சாப்பாடு வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இதுதான் சென்ட்ரல் ஸ்டேஷன், அதாவது ஒஸ்லோட பிரதான புகையிரத நிலையம். அதுக்கு பக்கத்துலேயே இப்படி ஒரு சின்ன ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி வித்தியாசமான அமைப்பில் இருக்குது. சின்னங்களுக்கு விளையாடுறதுக்கான சின்ன ஒரு விளையாட்டு இடம் இருக்குது. பழைய கட்டடங்களை உடைச்சி போட்டு இருந்த இடம் தெரியாம புது கட்டடம் வந்து இருக்குது. இப்போ நாங்கள் போகிற இடம் வந்து ஒரு முக்கியமான இடம் வந்து, அதாவது அந்த சென்ட்ரல் ஸ்டேஷன் வெளியில் வந்த உடனே ஒரு புலி ஒன்று இருக்கும். முதல் இங்கே Norway இருக்கிற ஒரு காலத்தில் அடிக்கடி இருக்கிற வந்து சந்திக்கிற வழக்கம். இன்றைக்கு கனகாலத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட கனகாலம் இல்லை, ஒரு 10 வருஷமே சொல்லலாம். அதுக்கு பிறகு இன்றைக்கு அந்த புலியை சந்திக்க போகிறேன்னு பாருங்க. எவ்வளோ பேர் அதில் ஏறி நின்று இருந்து தொட்டு படம் பிடிக்கிற வழமை. அதாவது நோர்வேக்கு ஒஸ்லோக்கு வந்தால் ஒஸ்லோக்கு கிட்டத்தட்ட ஒரு இடம் பார்க்கவோ இல்லை இருந்த ஆட்களுக்கு 99 வீதமானவங்களுக்கு இது ஞாபகம் இருக்கும். புலி வந்து ஒரு முறாய்ப்பா இருக்கும், ஒரு ஒரு வீறு கொண்ட மாதிரி சுமையா இருக்கும். அவ்வளவும் வெண்கலமோ பித்தளையோ இன்னும் தெரியல.
ஆனால் சும்மா அவ்வளோ கண் மாதிரி பார்க்கவே உங்களுக்கு வீடியோவில் பார்க்க சின்னதாக இருக்கிறான். ஆனால் உண்மையாக இது வந்து ஒரு 10-12 அடி நீளமும் 1-2 அடி அகலமும் இருக்கும். அவ்வளோ பெரிய ஒரு தோட்டம். இதில் வர இஞ்சால ட்ராம், இஞ்சால பஸ். உண்மையிலே இது வந்து ஒரு பிரதான வீதி வந்து ஒஸ்லோவில் மிகவும் நெரிசல் கூடின ரோடுன்னா இந்த ரோடை சொல்லலாம். இது இப்படியே நேராக போனோம்னா அரசன் மாளிகைக்கு போகுது. இந்த அரச மாளிகை வந்து இன்றைக்கு இப்படி இருக்கு. இதே நாளைக்கு அதாவது 11ஆம் தேதி 5ஆம் மாதம் வந்து உங்களை தேசிய நாள் வந்து இந்த ரோட்ல ஒரு குண்டுமணி விழுந்தாலும் எடுக்க இயலாது. அவ்வளவு திவசமாக இருக்கும். நெரிசல்னா அவ்வளவு நெரிசலாக இருக்கும். எல்லா ரெஸ்டாரண்ட்டும் ஃபுல் பிஸியாக இருக்கும். எல்லா கடையிலையும் நிறைய செலவாக இருக்கும். அதை விட தேசிய உடையோட அவங்களோட தேசிய கலாச்சார உடையோட எல்லாரும் வந்து தெரியக்குள்ள கொடியை கொண்டு வந்து அவங்க அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தி கொண்டாடுக ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நாளைக்கு எனக்கு வர முடியாது, அதை உங்களுக்கு காட்டுவதற்கு அதுக்கு முதல் நாள் இன்றைக்கு இதை காட்டுறதே பெரிய விஷயமா இருக்குது. ஏழுமலைக்கு இதே கொஞ்சம் தூரம் அந்த அலங்காரங்கள் செஞ்சு வச்சிருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா அதையும் பார்த்து போட்டு இந்த காணொலியை நிறைவு செய்யலாம்னு இருக்கிறேன். பாருங்க, இன்னொரு கொடி இன்றைக்கு பறக்க விட்டாங்க கடையில். உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கு oslo தான் காட்ட வந்தேன். நான் எனக்கு மனசுக்கு நேற்று ஒரு சில விஷயங்களும் இருந்தது, இப்போ இல்லை, பிறகு காட்டுவோம். நான் இன்றைக்கு வந்து எதர்ச்சியாம் இந்த நாளைக்கு அதாவது இந்த நேஷனல் டே காட்டுற வழியை போய் பார்ப்போம்ன்ற போதில் ஸ்காண்டிக் தமிழ் இப்போ டிக்டாக்ல எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஒரு 2 மாசமா தீவிர ரசிகனா இருக்கிறேன். ப்ரோவோட வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
இவர் வந்து இடையில வந்து ஒரு குத்து மதிப்பா தான் இவரா இருக்குமான அந்த பொடி அவர் ஸ்டைலை பார்த்து பிடிச்சிட்டு வர்றாண்டு சந்தோஷமா இருக்குது. வணக்கம். இன்றைக்கு நாங்க oslo சும்மா பார்ப்போம், கனடாபுரம் வந்து நான் அந்த வகையில வந்தேன். இப்போ என்ன மாதிரி நீங்க என்ன அளவில் வந்தீங்க? பிஸியா இருக்கீங்க, டைம் இருக்கும்?
இல்லை இல்லை, கதைக்கலாம், பிரச்சனை இல்லை. நான் பார்க்க வந்தது வந்து நாளைக்கு வந்து நானும் பெரிய ஒரு வீடியோ ஒன்று எடுக்கணும். அப்போ என்ன மாதிரி தயாராகுதுன்னு சொல்லி பார்ப்போம் வந்து நான். ஒஸ்லோவில் இதுதான் முக்கியமான இடம் நாளைக்கு. இப்போ எப்படி இதன்னு சொல்லி பார்க்க வந்திருக்கேன்.
யா, உண்மையா அவர் வீடியோல எனக்கு பிடிச்ச வந்து தமிழ், தூய தமிழ்னு சொல்லலாம். அதாவது சுத்தமான பால் மாதிரி சுத்தமான தமிழும், அதாவது ஃப்ளோவா போகும், நோ ஸ்டாப்பா அப்படியே போய்க்கொண்டு இருக்கும். அதான் உண்மையா அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் வந்து. இப்ப நாளைக்கு எத்தனை மணிக்கு வந்து என்ன மாதிரி கூட நிலைமை?
நாளை காலையில் கிட்டத்தட்ட 7 மணிக்கே எல்லாம் துவங்கிடும். 7 மணிக்கே பானை துவக்கன்னு சொல்லி பிள்ளைகள் போகிற இதுகெல்லாம் துவங்கிடும். 7 மணியிலேருந்து அப்படியே 3-4 மணி மட்டும் இந்த இடம் அந்த மாதிரி இருக்கு. நாளைக்கு நீங்கள் நாளை பெறுவீங்க.
யா, கலகட்டும்.
களை கட்டும், முடிஞ்சால் சந்திப்போம். இந்த இடம் அந்த மாதிரி இருக்கு நாளைக்கு.
யா, இப்ப இதுக்கு முதல்ல நான் சொல்லிருப்பேன் வரைக்குள்ள இந்த இடம் வந்து இப்ப எப்படி இருக்கு, நாளைக்கு ஒரு குண்டூசி விழுந்தாலே பிறக்க இயலாது அளவுக்கு.
நாளைக்கு அப்படி
அதை வந்து இப்ப வந்து
ஊர்ல சொல்லுவாங்க, மண் போட்டா மண் விழான்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லூர் திருவிழா மாதிரி நாளைக்கு இருக்கும். அது
அதை நான் சொன்னபடியா இப்ப இவரும் சொல்லுங்க, நீங்க நம்புவீங்க அது உண்மைதான். ஏன்னா நாளைக்கு நான் வரையல அந்த இடத்துக்கு, சில நேரம் பின்னேரம் வருவேன். சில நேரம் சில பேர் நினைப்பாங்க மிகப்படி சொல்றேன்.
சொல்றேன்.
இப்ப நீங்களும் சொல்லுங்க கூடுதலா நம்பிடுவேன். நான் நாளைக்கு நீங்க வீடியோ போட போறீங்க.
நான் நாளை வீடியோ போடுவேன், பார்ப்பேன்.
யா, ஸ்கேண்டிங் தமிழ்ல கூடுதலா அவர் போடுறதுக்கு பிறகுதான் இந்த வீடியோ வேற நினைக்கிறேன். தெரியும் உங்களை இந்த ஸ்பீட் வந்து என்ன லெவல் அவர் சுட சுட பின்னரே போட்டுருவேன். இருந்தாலும் பெரிய சந்தோஷம் அவரை சந்திச்சது.
சந்தோஷம், உங்களை சந்திச்சது சந்தோஷம்.
சரி சரி, நான் தான் சந்தோஷப்படுவேன். ஏன்னா நான் எதிர்பார்த்து வந்தேன்னா இன்றைக்கு இன்னொரு நாளைக்கு ஒரு சந்திக்கணும், ஒரு நேர்காணல் எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு யோசிச்சு நான் உங்களை அப்படி வச்சு செய்வோம்னு. ஏன்னா கணவருக்கு உங்களை பற்றி உங்களோட பேக்கப் தெரியா, பின்னணி என்ன மாதிரி இந்த ஸ்கேண்டி தமிழ் உங்களோட பேரே தெரியாம இருக்கலாம். பின்ன பேர் உங்களை தபேஷ்.
என் பேர் வந்து தபேஸ். தபேஸ்
உங்களை நான் காய்ச்சி நான் ஒரு 10 நிமிஷமா பேரே கேட்கல. இப்ப உங்களோட புண்ணியத்துல தபேஷ் அவர் வந்து வவனியா பூர்வீகம் போல, ஆனா பிறந்த யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் பூர்வீகம், வவுனியாவில் இருக்கிறது.
வவுனியா கிட்டத்தட்ட எங்களை மாதிரி தான் பிறந்த யாழ்ப்பாணம். திருவண்ணாமலைக்கு எப்படி வந்தோமோ வேற ரீதியா அப்பா அம்மா காரணமா அவர் வந்திருக்கேன். சந்தோஷம் இன்றைய நாள் வந்து இப்படி ஒரு சந்தோஷமா அமைஞ்சு இதுல நிறைய பெறது ஒரு மகிழ்ச்சியா இருக்குது. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.
நன்றி, என்னை கண்டு இப்படி ஒரு நேர்காணல் ஒன்று எடுத்ததுக்கு உண்மையாகவே நன்றி.
இது நேர்காணல், இது வந்து ஒரு ட்ரெய்லர்.
நேர்காணல் ட்ரெய்லர் பிறகு ஸ்டொக்லம் பிரேக்கில் நீங்கள் ஸ்டொக்லம் பிரேக்கா கண்டா பாரன் அங்கே ஒரு
நான் வந்து உங்களை வேற லெவலில் ஒரு ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன். கட்டாயம் உங்களோட கடைசி வீடியோ ஒன்று பார்த்தேன், நோபல் பிரைஸ் வந்து கொடுத்தது இங்க வந்து சமாதானம் இருக்குன்னு சொல்லி.
அது இது கொடுத்தோம்.
கிட்டத்தட்ட 2009-10 நினைக்கிறேன் இங்கே ஒபாமாவுக்கு கிடைச்சது. ஒபாமா கிடைக்க நாங்கள் நின்றாங்க. அந்த நேரம் முள்ளிவாய்க்கால் பிரச்சனை உண்டு, கன பிரச்சனை வந்து பாதுகாப்பு அவ்வளோ பலப்படுத்தினவங்க. அப்போ இவர் சொன்ன தகவலும் அதையும் அந்த நீங்க சொல்லுங்க யோசிச்சினா நாங்கள் அந்த நேரம் பெரிய செக்யூரிட்டி கொடுத்தோம். ஒபாமா வர்ற நேரம் பயங்கர பாதுகாப்பு. மிச்சம் எல்லாம் எங்க ஸ்டொக்கோம்லாம் இருக்குது, அல்பர்ட் நோபல் மியூசியம் இருக்குது, அங்கேயும் சிட்டி எல்லாம் கொடுப்பாங்க.
மற்ற இது
என் முதலாவது யூடியூப் சேனல்ல துவங்கின வீடியோவே சிட்டி ஹால்.
அதானா? Okay, city hall, Stockholm city hall.
city hall கூடுதலாக நீங்க பார்த்தா தெரியும், பழைய ஆட்கள் தெரியும் இந்த சப்ஸ்கிரைபருக்கு. அதோட இன்றைக்கு உண்மையா சகோதரத்தை சந்திச்ச பெரிய சந்தோஷம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.
நன்றி.